ஈஸ்வரமூர்த்தி வீட்டில் எல்லாரும் வந்து ஏதாவது இருக்குமான்னு சொல்லி பார்க்க வந்திருக்காங்க பணத்தை. அப்பன்னு பார்த்து நம்ம துளசி உதவி செய்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. மீனாட்சியும் திவ்யாவும் திருப்பியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஏதாவது பண்ணி நீங்கள் உதவி செய்யணும். அதுக்கு என்ன பண்ணுறதுமா, நம்ம ஒரு திட்டம் போட்டோம், அதை இந்த வீட்டு மருமக ஈஸியாக வந்து தவிடுபடியாக்கிட்டா. இதில் என்ன ஒன்றுனா நீ என் பேரை வந்து சொல்லாமல் இருக்க, அது வேணும்ட்டுலாம் சொல்லாமல் இல்லை, அடுத்தடுத்தது நம்ம யோசிக்கலாம்ல. ஏதாவது பண்ணி ஈஸ்வர மூர்த்தியை நம்ம தோக்கடிக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் எனக்கு ஏதாவது ஒன்று தோணுச்சுன்னா சொல்கிறேன்னு சொன்னோன்னே அவருக்கு ஏகப்பட்ட பணம்லாம் வருது. அது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு மீனாட்சி வந்து யோசிச்சுட்டு திவ்யாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு என்னங்கிற மாதிரி கேட்டோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இப்போன்னு பார்த்து வீட்டுக்கு சில பேர்லாம் வந்தாங்கன்னா நம்ம ஈஸ்வரமூர்த்தியை வந்து கையும் களவுமாக பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓ அப்படிங்களா, சரி சரி இதுதானே வாய்ப்பு, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே இன்னொருத்தவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு நடந்ததெல்லாம் சொன்னோன்னே அவங்க மூலியமாக நாலஞ்சு பேர் வந்து அவங்க வீட்டுக்கு வர மாதிரி தெரியுது. சரி இந்தா எப்போதும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொன்னோன்னே எங்கேயாவது கொண்டு போய் வைங்க அப்படின்னு சொல்லும்போது கதிர்லேருந்து எல்லாரும் அப்படியே ஒரு ரூமை வந்து செலக்ட் பண்ணி அந்த ரூம்குள்ளே வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க கிட்டே இருக்கிற பணத்தெல்லாம். ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க நம்ம துளசி. ஓ அப்படியா, இங்கே தான் இதெல்லாம் வைப்பாங்களான்னு சொல்லி யதார்த்தமாக பார்க்குறப்ப அபிராமிக்கு கோபம் வருது. என்னங்க இவ எல்லா இடத்துக்கும் போய் பார்த்துக்கிட்டு இருக்கா, என்ன உனக்கு தலை சுத்துதா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க. அத்தை அப்படியெல்லாம் இல்லை அத்தை, எனக்கு என்ன தோண போகுது, இது நம்ம வீடு தானே. ஆமாம் ஆமாம், இதையெல்லாம் என்ன பண்ணுறது, உனக்கும் இதில் பங்கு இருக்குன்னு நினைக்கிறப்ப தான் எனக்கே கடுப்பாக வருது அப்படின்னு சொல்லும்போது, தேவையில்லாமல் யாரையும் குறைச்சி எடப்படாத, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தான் இது சொந்தம், சும்மா பேசிக்கிட்டு இருக்காதம்மா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் வந்திருக்கிற மருமகளை நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி தெரியுது, என்ன வெற்றியை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டீங்களா, அவள் என்ன ஒரு வாட்டி காப்பாற்றிருக்கா தெரியுமா, அதுக்கான நன்றி விசுவாசம்தான், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போகிறாங்க. பரவாயில்ல, மாமா என் மேலே வந்து கோவப்பட்டாலும் அவர் நியாயமாக தான் நடந்துக்கிறாங்கன்னு துளசிக்கு நல்லாவே தெரியுது. அப்பன்னு பார்த்து சார் உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோங்கிற மாதிரி நாலஞ்சு பேர் வந்து வராங்க. இதை பார்த்த உடனே ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஈஸ்வரமூர்த்தி சரியான சந்தர்ப்பத்தில் தான் வந்திருக்காங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க ஈஸ்வரமூர்த்தி அந்த இடத்துல. இப்போ இவங்க மட்டும் கரெக்டாக பார்த்து எடுத்துகிட்டு போனால் போதும், என்னோட எதிர்காலம் என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அப்பா பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. துளசி இது எல்லாத்தையும் பால்கனியில் நின்று பார்த்துட்டாங்க. அவங்க வீட்டு வாசலில் வந்து நிற்கிறத பார்த்த உடனே அவங்க பேர் கீரெல்லாம் எல்லாமே வந்து சொல்லிட்டு தான் உள்ளே வரப்ப நம்ம துளசி தான் அந்த ரூம்குள்ளே போயிட்டு அப்படியே வந்திருக்காங்க. இது வந்து யார்கிட்டையும் சொல்லாமல் அமைதியாக வந்து துளசி வந்து நிற்கிறப்ப சரி நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்திக்கிட்டேயும் வந்து சொல்லும்போது, என்ன மாமா இது மாதிரிலாம் பேசுகிறீங்க, நம்ம வீட்டிலலாம் வந்து உண்மைக்கு விசுவாசத்துக்கும் நேர்மைக்கும் கடமை வந்து பட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு வெளியில் நாலு பேர்கிட்ட சொல்லட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நம்ம மருமக சொல்கிறான்னா ஏதாவது காரணம் வந்து இருக்கும், அவள் தான் ரொம்ப கெட்டிக்காரியாச்சே, எதுக்காக துளசி இப்படியெல்லாம் பேசுகிறா அப்படின்னு மீனாட்சி வந்து யோசிக்கும்போது அப்படியே வந்து போகிறாங்க. போயிட்டு அப்படியே வந்து பார்க்குறாங்க. எல்லா இடத்தையும் முதல்ல வந்து தேடி பாருங்கள், வீடு பெருசுங்கிறனால பொறுமையாக தேடுங்கன்னொன்னே அப்படியே ஃபோட்டோவுக்கு பின்னாடி பார்க்குறாங்க. சாமி ரூமில் வந்து உள்ளே போய் பார்க்குறாங்க. எதுவுமே இருக்கிற மாதிரியே தெரியல. சும்மா சுற்று சுற்றுன்னு சுற்றுறாங்க. கடைசியில் அப்பாடி அந்த ரூம் பக்கம் போகலப்பா, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ரூம் பக்கமும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. இது என்ன ரூமு பூட்டி இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, சாவி எடுத்து கொடுங்க அத்தை, உங்கள் கையால் கொடுங்க அப்படின்னு சொல்லி துளசி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஈஸ்வரமூர்த்தி ஆடி போயிட்டாங்க. என்னடா அது, இந்த ரூம்குள்ளே தான் வந்து நம்ம பணம் வச்சுருக்கோம், இப்போன்னு பார்த்து இந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்களே, சாவியை வேற நம்ம மருமக எடுத்து கொடுக்க சொல்கிறா, என்ன ஆக போகுதுன்னு தெரில. சரிப்பா நமக்கு என்ன நடக்கணுமோ அது தெளிவாக தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும்போது துளசியா இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சாவியை வந்து எடுத்து திறக்கலான் இருக்கிறப்ப, ஏங்க எனக்கு தெரிஞ்சு இவ தாங்க ஃபோன் அடித்து வர சொல்லியிருப்பா அப்படின்னு சொன்னோன்னே, அமைதியாக இரு, ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்க அபிராமி, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் எது செய்வேன்னு எனக்கே தெரியாது பார்த்துக்கங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க நம்ம ஈஸ்வரமூர்த்தி. அப்படியே பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தா அங்கே நம்ம ஈஸ்வரமூர்த்திக்கு சாதகமாக தான் எல்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி மீனாட்சி வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நம்ம மாமாவை நம்ம நல்ல விதமாக பார்த்துப்போம், நம்ம யோசித்து வச்சது எல்லாம் வந்து திட்டமிட்டபடி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க நம்ம துளசி. உள்ளே போய் பார்க்குறாங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரியலையேன்னு சொல்லி விடவிடன்னு இருக்காப்புல ஈஸ்வரமூர்த்தி. அப்போன்னு பார்த்து, சாரி சார், நீங்கள் எவ்வளோ நேர்மையான ஒருத்தர்னு எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க நம்ம ஈஸ்வரமூர்த்தி. ஆமாம் சார், எங்கள் மாமாவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவர் எவ்வளோ தங்கமானவர் தெரியுமா? இது எல்லாம் நாலு பேர்கிட்ட வந்து சொல்லுங்கள், அப்போ தான் அவரோட இமேஜ் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். கண்டிப்பாம்மா சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா எங்களுக்கு வந்த தகவல் தப்பான தகவலுங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. எப்படிடா எப்படிடா அவ்வளோ பெரிய இது வந்து இங்கே இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லும்போது என்ன நடந்திருக்கு? நான் தான் மாமா உங்களுக்கு உதவி செஞ்சேன், நான் பால்களில் நின்று பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிருச்சு அவங்க வராங்கன்னு, அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷப்படுறாங்க நம்ம பாட்டி ஏதாவது பேசிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி ஒரு கேமரா வந்து ஒரு இடத்துல மறைச்சி வந்து வச்சுருக்காரு. எப்போதும் போல் நம்ம மகேஷ் யதார்த்தமாக வந்து பாட்டி மகேஷ் அஞ்சலிங்கிற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கூப்பிட்ட உடனே வந்து இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து நம்ம மகேஷ் வந்து பார்க்குறாங்க. ஓகே நம்மளும் போய் பார்ப்போம்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அசால்ட்டாக வந்து விட்டுறாங்க. அவங்க ஏதோ ஒரு கம்பெனி மீட்டிங்கில் வந்து யோசிக்கிறதுனால அப்படியே அந்த சைடு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க மகேஷ். அஞ்சலி வேகமாக வரப்ப நம்ம மகேஷ் ஏதோ ஒரு பொருள் வந்து ஒளிச்சு வச்சுருந்தாங்கன்னு சொன்னல, அந்த பொருள் மேலே தட்டி விட்டோன்னே அந்த பொருள் தனியாக விழுவுது, அந்த கேமரா தனியாக விழுவுது. ஒரு பக்கம் அப்படியே பாட்டி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அது என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க. சரி அப்போனா இதில் வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குது, இருந்த பொருளை இருந்தபடியே வச்சுட்டு எதுக்காக மகேஷ் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு, ஒன்றுமே புரியலையடா சாமிங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக அந்த இடத்துல நம்ம மகேஷ் நல்லா அசந்து தூங்குறாங்க. அப்பன்னு பார்த்து அவர் ஃபோன்லேருந்து தான் எல்லாமே பார்க்க முடியும். என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு அவர் நல்லா மகேஷ் மாட்டுக்கும் அசந்து தூங்குறப்ப நம்ம அஞ்சலி யாருக்கும் தெரியாமல் சத்தம் போடாமல் மகேஷோட ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. இந்த வீடியோ எல்லாத்தையும் நம்ம இங்கே பார்க்கக்கூடாது, வெளியில் போய் தான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வெளியில் வந்து வராங்க. வந்த உடனே கதவை திறந்துக்கிட்டு கதவை சத்தமே இல்லாமல் சாத்துறாங்க. ரூம் வாசல்லே நிற்போம், அப்போ தான் டக்குன்னு அவருக்கு சந்தேகம் வந்தால் கூட நம்ம ஃபோனை அங்கே வைக்க முடியும்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு அவர் ஃப்ரெண்டை வந்து அடித்து துரத்துனது, அதுக்கப்புறம் அடுத்தடுத்தது பாட்டிக்கு நடந்த விஷயம், இது எல்லாம் வந்து நம்ம அஞ்சலிக்கு தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சிருச்சு. அவங்க ஆச்சரியப்படுறாங்க, மகேஷ் ஏன் இப்படியெல்லாம் வந்து இருக்காப்புல, அப்போனா இது எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான், ஆனால் இப்படியெல்லாம் வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காரா நம்மக்கிட்டன்னு தெரிஞ்சு அவங்க இப்போ என்ன மாதிரி ஒரு முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தான் இந்த வாரத்தோட சூப்பராக வந்து இந்த ப்ரோமோ வந்து காட்டியிருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருக்குது. ஒரு பக்கம் துளசி நல்லாவே அவங்க குடும்பத்தோட மருமகளாக ஆயிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம அஞ்சலிக்கு ஒன்று ஒன்றா வந்து தெரிய வருது. பார்ப்போம், ரொம்ப கதைக்களம் சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.